ராஜலட்சுமி அம்மா, உங்கள்கிட்ட இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட மூன்று ஆங்கிள், நீங்கள் ஒன்று பாஜக கடந்த காலத்தில் மூத்த ஒரு தலைவர், ஒரு கல்வியாளர், அதை போன்று சாமானிய மக்களை நன்கு அறிந்தவர்கள், உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முதலில் ஜெயா டிவி நேயர்களுக்கு ஒரு புத்தாண்டு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். அடுத்தது இந்த மாதிரி ஒரு பொங்கல் கிஃப்ட்டு, தீபாவளி கிஃப்ட்டு, நிவாரணம், அதே சமயத்தில் எலெக்ஷனுக்கு முன்னால் கொடுக்குற ஃப்ரீ பீஸு, இது எல்லாமே வந்து ஒரு பொருளாதார கொள்கைக்கு மாறானது.
சரி
அதாவது சப்சிடியை வளர வளர குறைக்கணுமே தவிர கூட்டிகிட்டே போகக்கூடாது.
சரி,
இது எலெக்ஷனையும் ஓட்டு பேங்கையும் மனசில் வச்சு தான் இந்த இனாம்களை கொடுத்து கொண்டு வருகிறார்கள். இதை சார்ந்து பொருளாதார கருத்துக்கள் நிறையா சொல்லியிருக்கோம். இது மாதிரி கொடுக்கறதுனால நமக்கு வந்து பட்ஜெட்டில் துண்டு விழுறது, வளர்ச்சி திட்டங்களுக்கு செலவழிக்க முடியலை, ஆகிய இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா நம்ம பேசியிருக்கோம் ஏற்கனவே. ஆனால் இப்பொழுது இந்த dmk அரசாங்கம் பணம் இல்லை என்று அவருடைய தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லியிருக்காரு. அதனால் அந்த 1000 ரூபா கொடுக்க முடியாது. இது எத்தனை பேருக்கு போய் சேருதுன்னா 2.2 கோடி மக்களுக்கு இந்த திட்டங்கள் போய் சேருகிறது, பணம் போய் சேருகிறது. இதனுடைய செலவு இந்த பொங்கல் கிஃப்ட்டு இவங்க கொடுக்குறாங்க, கரும்பு, அரிசி, வெல்லம் அப்படின்னு சொல்லி இதற்கு 249 கோடி செலவாகும் என்று கணக்கு சொல்லப்படுகிறது. ஏற்கனவே தமிழ்நாடு அரசுக்கு 8.5 லட்சம் கோடி கடன் இருக்கிறது.
கண்டிப்பாக.
ஏகப்பட்ட கடன் இருந்தால் அதான் dmk கவர்மெண்ட் வந்து எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பொழுது இந்த கடன் சுமையை ஏற்றி வைத்து விட்டு போய்விடுவார்கள். ஆனால் ஒரு பெரிய உத்தி ஒன்று வச்சிருக்கிறார்கள். என்ன செய்வார்கள்? எலெக்ஷன் ஆண்டு 26இல் தான் எலெக்ஷன் வருதுன்னா அப்போ 26 அந்த வர்ற பொங்கலுக்கு இவங்க நீங்கள் ஒரு 5000 கூட பொங்கல் கிஃப்டாக கொடுப்பாங்க. இன்னும் என்னெல்லாம் கொடுக்குறாங்கன்னு சொல்ல முடியாது.
அதாவது தேர்தல் நெருங்கும் போது
தேர்தல் நெருங்க நெருங்க கொடுப்பார்கள். இப்போ தேர்தல் இல்லை, பார்லிமெண்ட் தேர்தலும் இல்லை, இப்போ அசம்பிளி தேர்தலும் இல்லை.
சரி,
ஆகையினால் தேர்தலுக்கான ஒரு சலுகையாக நேரடியாக அரசு செலவில் கொடுப்பது தான் இந்த கிஃப்ட்டு, இந்த இனாம், இதனுடைய சலுகைகள் என்று வைத்திருக்கிறார்கள். ஆகையினால் ஒரு 2 மழைத்துளி பெய்தால் கூட, கொஞ்சம் சின்ன வெள்ளம் வந்தால் கூட அந்த சமயங்களில் இவர்கள் அதிகமாக கொடுத்து விடுவார்கள். அடுத்தது இன்னொன்று வச்சுருப்பாங்க, அரசில் காலியாக இருக்கும் போஸ்ட் எல்லாத்தையும் அவர்கள் ஆட்சி நிறைவடையும் பொழுது கட்டாயம் நிரப்பி விட்டு போய்விடுவார்கள். அடுத்தது அது ஓட் பேங்காக மாறக்கூடும். ஆகையினால் இந்த மாதிரி விஷயங்கள் dmk அரசு எப்பொழுதுமே ஒரு ஒரு தடவையும் செய்து கொண்டிருக்கிறது. ஆகையினால் இந்த பொங்கல் கிஃப்ட் என்பது அவர்கள் மக்களுக்கு கொடுத்து பழக்கிவிட்டார்கள், கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகையினால் ஏன் கொடுக்கவில்லை என்று தான் இன்று மக்கள் கேட்கிறார்கள். நாமளும் கேட்கணும், இது ஏன் இந்த 1000 ரூபா கொடுக்கறதுக்கு உங்களுக்கு முடியவில்லையா?
இப்போ
ஏன் முடியவில்லை என்பதை அவர்கள் சொல்ல வேண்டும். பணம் இல்லை என்று இந்த அரசு விழாக்களுக்கு பணம் இல்லையா? இன்னைக்கு கூட கன்னியாகுமரியில் பெரிய விழா நடத்தியிருக்கிறார்கள், நேற்று நடத்தியிருக்கிறார்கள். ஆகையினால் ஏற்கனவே முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எல்லாம் சுற்றுப்பயணம் எல்லாம் அரசியல் சுற்றுப்பயணம், அரசியல் விழாவாக அவர்களுடைய கருத்துக்களையும் அவர்களுடைய தேர்தல் பணியையும் இப்பவுமே ஆரம்பித்து விட்டார்கள்.
சரி,
ஸோ இதற்கெல்லாம் செலவிற்கு பணம் இருக்கிறது. ஆகையினால் எதற்கு மட்டும் பணம் இல்லை, அது ஏன் இல்லை என்பதை ஒரு வெள்ளை அறிக்கையாக கொடுக்க வேண்டும். இதுதான் என்னுடைய கருத்து.
நீங்கள் ஒரு பொருளாதார பேராசிரியர், அந்த ரெண்டு கருத்தை வச்சிங்க. கொடுத்து பழக்கப்பட்டாச்சு. இரண்டாவது, சப்சிடியெல்லாம் காலம் போக போக வளர்கின்ற ஒரு அரசாங்கம் குறைப்பு செய்ய வேண்டும் என்ற கருத்தை மையப்பாக வச்சுருக்கீங்க. நம்ம கொடுக்கலாம். நீங்கள் ஃப்ரீபீஸ் தேவையில்லை, சப்சிடி எல்லாம் குறைக்கணும், வளரக்கூடிய developed country, not a developing country, developed country. இப்போ 2000 கோடி பெருசு இல்லையே. இப்போ சின்ன பிள்ளைக்கு கொடுத்ததை நம்ம பறிக்கக்கூடாதுல்ல, அதைத்தான் கேட்குறோம். இவ்வளோ பெரிய தொகை கட்டமைப்பு 1,08,000 கோடி ரூபாய் மறுபடியும் வருஷம் வருஷம் வாங்குறீங்க. ஒரு கார் போட்டிக்கு அரசாங்கம் பல கோடி ரூபாய்களை செலவு பண்ணுது, ஏன் கொடுக்கக்கூடாது? ஏன் போன வருஷம் எப்படி கொடுத்தீங்க? இப்போ நம்ம ஒரு கேள்வி என்னென்னா, போன வருஷம் 23, 24 கொடுத்தீங்களே பார்லிமெண்ட் எலெக்ஷனை வச்சு, இந்த வருஷம் உங்களுக்கு என்ன நெருக்கடி, என்ன குறைஞ்சது? அதை கேள்வி கேட்கணும்ல. அந்த அடிப்படையில் எப்படி பார்க்குறீங்க?
இந்த வருஷம் எலெக்ஷன் இல்லைங்கிறது தான் அவங்களோட குறைவு. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போது அவங்க 1 லட்சம் கோடி ஒரு ஒரு வருஷத்துக்கு கடன் வாங்கிட்டு இருக்காங்க, கடனை செலவழிக்கிறாங்க. சாராயம் தான் உண்மையான நிறையா வருமானம் வருகிறது என்பதையும் நம்ம நண்பர் சொன்னார், 56,000 கோடி அப்படின்னு. சாராயம் மட்டும் கிடையாது, இந்த ஆட்சி காலத்தில் அவர்கள் பெருமடியாக வருமானம், அதை மறைமுகமாக அந்த வருமானம் ஓரளவுக்கு மறுக்கப்படுகிறது, அரசாங்கத்துக்கு அலுவலகத்துக்கு வரவில்லை என்று பார்த்தாலுமே இந்த கனிம வளங்களை சுரண்டுவது, அதை விற்பனை பண்ணுவதில் ஏகப்பட்ட கோல்மால் நடக்கிறது. அதில் அதை தட்டி சரி பண்ணாலே உங்களுக்கு தேவையான வருமானம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
மிகப்பெரிய வருமானம் வரும் இல்லையா?
கனிமங்களை விற்பது வந்து தவறான விஷயம், அதை அழிப்பதும் தவறான விஷயம், அதில் மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் அந்த கனிமங்களை நீங்கள் கணக்கில் வராமல் விற்பதுங்கிறது ரொம்ப மோசமான விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்டுக்கு மண், கல், ஜல்லி எல்லாம் போயிட்டு அங்கே மருத்துவ கழிவுகள் வந்து இங்கே வந்து கொட்டப்படுகிறது. யாரோ கோர்ட்டுக்கு போனதுனால அதை திருப்பி எடுத்தாங்களாம். இது வரைக்கும் அரசாங்கத்தில் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம், அதாவது கையெழுத்திடாத ஒப்பந்தமாக அது நடந்து கொண்டு இருக்கிறது.
ம் ம் ம்
ஆகையினால் நம்ம இன்றைக்கி பார்த்தோன்னா இவங்களுக்கு எந்த இடத்துல வருமானம் வருகிறது என்பதை இவர்கள் சரியாக ஒழுங்காக வரையறுக்க வேண்டும். அதை பிரைவேட் பார்ட்டி கையில் போகாமல் அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தாலே இந்த dmk கவர்மெண்ட்டு அதை எவ்வளோ செலவுகளையும் இந்த கடன் சுமையை கூட குறைப்பதற்கு வழி உண்டு. ஆனால் அதை நோக்கி செல்கிறார்கள் என்றால் செல்ல போகவில்லை அவங்க. இன்றைக்கி அரசு வரணும், அவர்கள் தலைமுறை ஆள வேண்டும், அதற்கான திட்டங்களை இதை வகுத்து கொண்டு போகிறார்கள். நீங்கள் இன்னும் 15 நாள் இருக்குது. இந்த 14 நாளில் இவங்க ஏதோ ஒரு மக்களிடம் எதிர்ப்பு எதிர்பார்ப்புலாம் அதிகமாச்சு, ஒரு கெட்ட பெயர் வருகிறது என்று தெரிஞ்சால், ஆனால் உடனே அதை வந்து மாற்றுவதற்கும் ஒரு வாய்ப்பு இருக்கிறதுன்னு தான் சொல்கிறேன். அவங்க இந்த மாதிரி வர்ற சீப் பப்ளிசிட்டியை எப்போவுமே விட மாட்டாங்க. இது ஒரு பப்ளிசிட்டி கிரைட்டீரியா வச்சுக்கிடுவாங்க. பரவாயில்ல கொடுக்க மாட்டாங்கன்னு சொன்னாரே, நம்ம ஸ்டாலின் ஐயா கொடுத்துட்டாரு அப்படின்னு மக்கள் சந்தோஷப்படுவார்கள்ங்கிறதுக்காக கொடுத்தாலும் கொடுக்கலாம்.
ஓ, ரெண்டாவது திடீர்னு என்ன சொல்லுங்கிறீங்களோ?
நீங்கள் வந்து அப்படிலாம் வந்து ஈஸியாக போயிட மாட்டாங்க. பணம் அவ்வளோ இல்லை, பற்றாக்குறையாக இருக்கிறது என்றும் சொல்ல முடியாது.
ஓ சரி சரி. ம் ம்
ஏன்னால் வருமானம் இருக்க தான் செய்கிறது. நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா கொள்ளைகளும் நடக்கிறது, கொள்ளைகள் ஒரு பக்கம் நடக்கிறது. ஆனால் நேரடியாகவே எலக்ட்ரிசிட்டி அதிகமாகிட்டு போயிட்டு இருக்கிறது, வரிகள் இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸாக பத்திரப்பதிவு ரிஜிஸ்ட்ரேஷன் அதிகமாகிட்டு இருக்கு.
பத்திரப்பதிவு.
இந்த கனிமவள கொள்ளை வந்து மிக முக்கியமானது. அந்த பாயிண்டை வந்து நம்ம நச்சமாக எடுக்கணும். அதை ஏன் கட்டுப்படுத்தி அந்த வருமானத்தை எப்படி இதுக்கு அதுகளை வருமானம் ஈட்டுவது என்பதே ஒரு தவறான செயல் நாட்டில்.
ஒரு கேள்வி, முக்கியமான கேள்வி. நீங்கள் ரொம்ப அழகாக கனிம வளத்தை நான் கேட்க நினச்சேன் சொல்லிட்டீங்க. இப்போ அந்த அரசு என்ன குற்றச்சாட்டு இன்றைக்கி சொல்லியிருக்காரு தங்கம் தென்னரசுனா, வேற ஒன்றும் இல்லையா, 37,906 கோடி, 37,906 கோடி நமக்கு இந்த தமிழ்நாட்டுடைய டிசாஸ்டர் வெள்ள நிவாரணங்களுக்காக கேட்டோம். யார்கிட்ட? மத்திய அரசுகிட்ட. ரொம்ப வஞ்சிச்சு எங்களை வஞ்சித்து வெறும் 276 ரூபா தான் கொடுத்துருக்காங்க. 276 அல்ல, 276 கோடி தான் அப்படி சொல்கிறேன். அப்படின்னு ஒட்டுமொத்த குற்றத்தையும் பாஜக தலைமையில் வச்சுட்டாங்க. நீ பாஜக சார்பாக பேராசிரியர்கிட்ட கேட்குறேன்.
அதாவது இவர்களுக்கு இதே இதான் எல்லாம் வந்து பிஜேபி கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து கொடுக்கல அப்படின்னு. அதுக்கு நிர்மலா சீதாராமன் அழகாக பதில் சொல்லியிருக்காங்க, ஜிஎஸ்டியில் நிலுவையே கிடையாது, எல்லாம் கொடுக்கப்பட்டு விட்டது அப்படின்னு. அதே சமயத்தில் அரசாங்கம் என்னென்ன கட்டுப்பாடு என்னென்ன திட்டங்களுக்கு பணம் கொடுக்க முடியுமோ அதற்கு கொடுத்துருக்கிறது. இவங்க சாதாரண வெள்ளத்தை நீங்கள் டிசாஸ்டர்னு சொல்லணும்னு அறிவிக்கணும் அப்படின்னு ஒரு பரப்புரையை இங்கே கிளப்புனா அது தவறான விஷயம். அதான் டிசாஸ்டர் என்பது என்ன, வெள்ளம் என்பது என்ன. அந்த வெள்ளத்துக்கு வரும்பொழுது அந்த ஒரு ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்பொழுது நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தார்கள். பார்த்து நேராக 500 ரூபா அவர்கள் வங்கி கணக்கு கொடுத்தாங்க. ஸோ அதை மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும் பொழுது நிச்சயமாக செயல்படும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி அரசில் 750 ரூபா வங்கி கணக்கு கொடுத்துருக்காங்க பொங்கல் இதாக, பொங்கல் இனாமாக, பொங்கல் பரிசாக. இவர்களுக்கு மட்டும் இன்றைக்கி முடியலை. அதாவது இன்றைக்கி வந்து நீங்கள் முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு பொண்ணோட கற்பழித்து அந்த பொண்ணை கொடுமைப்படுத்துனது, அதற்கு மேலே அந்த கேஸோட எஃப்ஐஆர் வெளியே வந்தது. இன்றைக்கி அது பெரிய இஷ்யூ, அது உலகம் முழுசும் கொந்தளிக்கக்கூடிய இஷ்யூ. அதை மறைப்பதற்காக இவர் எல்லா இடத்துலையும் சின்ன சின்ன பரப்புரைகளை கிளப்பி இன்றைக்கி பொங்கல் நீங்கள் வேறு எதையும் டிஸ்கஸ் பண்ணல, இன்றைக்கி பொங்கலுக்கு இனாம் ஏன் ஐயா 1000 ரூபா கொடுக்கலங்கிறத நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறீங்களா? ஒரு எதிர்கட்சியோடு இருக்கிற டிவி
ஓ, இது வந்து ஒரு மடைமாற்ற தலைப்புங்கிறீங்களோ?
மடைமாற்று தான் நிச்சயமாக.
மக்களுக்கு முன்னாடி நாங்கள் மாற்ற மாட்டோம், நாங்கள் ரெண்டாவது அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வருவோம்.
அதாவது இப்போ இதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இப்படி ஒரு கொடுமையான விஷயம் நடந்திருக்கிறது. அந்த போலீஸ் அதிகாரியை மாற்ற வேண்டும், அவர் மேலே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஜட்ஜு சொல்லியிருக்காரு.
சரி
கோர்ட்டு சோமோட்டோவாக வந்து அதை இது எடுத்திருக்கிறது. ஆகையினால் இந்த விஷயத்தை ஊடகங்களில் தவிர்ப்பதற்காகவும் அவர்கள் மக்கள் மத்தியில் அதை நீர்த்து போக செய்வதற்காகவும் இப்படி வந்து பொங்கல் இடாமை ஓரளவு நிறுத்தி நிறுத்தி வைத்து கொடுக்கிறார்களோ என்று நான் நினைக்கிறேன்.
ராஜேஸ்வரி அம்மா, இப்போ ரொம்ப கவலைக்குரிய விவகாரமாக இருக்குது. அப்போ அவர் ராமன் சொன்னது அவ்வளோ ஈஸியாக நான் கடக்க முடியாது. அரசியல்வாதிகள், வட்டச் செயலாளர்கள் அவர்களெல்லாம் அடிப்பார்கள், அது வேறு விஷயம். ஆனால் ஒரு IAS அதிகாரியே முறைகேடில் ஈடுபடுகிறார் என்ற குற்றச்சாட்டை 15 மண்டலத்திலும் அம்மாவுடைய உணவகங்கள்லாம் செய்கிறாங்க. எல்லாமே முறைகேடாக போகிறது என்கின்றார். நீங்கள் இந்த நிறைவு கருத்தை என்ன வைக்க போகிறீங்க உங்களுடைய பார்வை இந்த தலைப்பில்?
அதாவது நம்ம ஐஏஎஸ் அதிகாரிகள் வரும்பொழுது, நான் ஒரு ஐஏஎஸ் செலெக்ஷன் கமிட்டியில எல்லாம் இருந்திருக்கேன், இன்டர்வியூலாம் பண்ணியிருக்கோம். அந்த இன்டர்வியூ பண்ணும்போது எப்படி செலக்ட் பண்ணுவோன்னா, அவங்களுடைய அப்ரோச் எப்படி இருக்குது, உண்மையில் மக்களுக்கு உதவுவார்களா, அந்த மாதிரி தான் சொல்லி செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. அப்படி பண்ணும்பொழுது வர்றவங்க எல்லாம் கிட்டத்தட்ட நாங்கள் செலக்ட் பண்ணுறவங்க அந்த இதில் வர்றவங்க எல்லாருமே ஒரு மக்கள் சேவைக்காக வர்ற மாதிரி தான் தெரியும்னால உண்மையிலே எங்களுக்கு புரியும் வராங்க. அதனால் இளமை காலத்தில் ஒரு 30 ஒரு 10 வருஷம் எந்த ஐஏஎஸ் அது கலெக்டராக இருக்கும்போது கிட்டத்தட்ட ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்க.
ஏதோ சொல்ல வர்றாரு உங்கள்கிட்ட சொல்ல வர்றாரு, சொல்லுங்கள்.
கலெக்டராக இருக்கும்போது எல்லாருமே ரொம்ப ஃபேமஸாக இருக்காங்க, எல்லாருமே நல்ல ஒரு அர்ப்பணிப்போடு செய்கிறார்கள்.
சரி.
அப்புறம் வந்து இங்கே இருக்க நிலைமை, தமிழ்நாட்டில் இருக்க நிலைமை ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் ஒரு ஒரு நிலைமை இருக்கிறது. சில இடங்கள்ல அவங்க வந்து பாதுகாவலர்கள், இந்த சினிமா ஆக்ட்ரஸ்லாம் போகிறாங்களா ஒரு அடியாட்களோட, அதை மாதிரி தான் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸே சில இடங்களை மூவ் பண்ண வேண்டியிருக்கு. இவங்க என்ன ஆகிறாங்கன்னா அதுக்கப்புறம் மோல்டாகி ஒரு கவர்மெண்ட்டுக்குள்ளே போயிடுறாங்க.
ம் ம் ம்
ஒரு இந்த இங்கே நம்ம பார்த்தீங்கன்னா dmk ஏடிஎம்கே ரெண்டு பேருக்குள்ளே போயிடுவாங்க. இதில் கன்ஃபர்ட் ஐஏஎஸ்ன்னு இருப்பாங்க.
ஆமாம்,
இந்த கன்ஃபர்ட் ஐஏஎஸ் இந்த சின்ன சின்ன ஜாதிவாரி கட்சிகள்லாம் இருக்குது இல்லையா, அவங்க இம்போஸ் பண்ணி பணம் கொடுத்து கூட அவங்கள உண்டாக்குறாங்க, உருவாக்குறாங்க.
அதில் நம்ம ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஞாபகம் இருக்கா? பழம் தின்று கொட்டை போட்டவர்கள்.
பழம் தின்னு கொட்டை போட்டவங்க அந்த ரெண்டாவது டைப் ஐஏஎஸ் அதிகாரிகள்.
இல்லை இல்லை, ரொம்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் எந்த எல்லாம் நீங்கள் உங்களுக்கு தெரியும்.
அந்த அந்த முதல் டைப் ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரு அர்ப்பணிப்போடு தான் வராங்க.
வாராங்க வாராங்க.
ஆனால் சிலர் வந்து நானே பார்த்துருக்கேன், சில ஐஏஎஸ் அதிகாரிகள் வந்து இதில் தாக்கு பிடிக்க முடியாமல் நீ அட்வைசரான சமீபத்தில் dmk கவர்மெண்ட்டு ஒருத்தரை வாரி வாரி நீ அட்வைசராக வா வான்னு கூப்பிட்டாங்க. அவர் முன்ன ரூரல் டெவலப்மெண்ட்டில், நான் பேர் சொல்ல விரும்பலை, ரூரல் டெவலப்மெண்ட்டில் ஸ்டாலின் முதலமைச்சர் கூட வேலை பார்த்தவர், ரொம்ப தீர்க்கமான ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, நல்ல செயல்பாட்டு திறனுடைய ஒரு ஐஏஎஸ் அதிகாரி.
சரி.
அவர் வந்து எங்கேயோ போய் ஒளிஞ்சிக்கிடவே செஞ்சிட்டாரு கனடாவில் போய் அப்படின்னு தான் சொல்கிறாங்க நிலைமை.
சொல்கிறாங்க.
அந்த மாதிரி ஏன்னா இவங்க அட்வைசராக கூப்பிட்றாங்களே, அப்புறம் இவங்க என்ன மாதிரி அட்வைசர்னு இவங்களோட பிராண்ட் ஆனால் இவங்க பண்ணுற ஊழலுக்கெல்லாம் அவர் மேலேயும் போகும்.
எதனால்
ஸோ இதை மாதிரி தான் நடக்க. அவர் சொல்கிறார் ஐஏஎஸ் அதிகாரிகள்னு, ஆனால் அவர்களும் கடைசி வரைக்கும் சுத்தமாக இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியுமான்னு தெரியலை. ஏன்னா அந்த system of training, system of செலெக்ஷன்லாம் அது வந்து ஒரு நல்ல வலிமையான சிஸ்டம். அந்த அளவிற்கு அவர்களை நம்ம குறை சொல்கிறதுக்கு முடியாது. நீ எங்கே போஸ்டிங் வாங்கணும், நீ இந்த இடத்துல போஸ்டிங் இருக்கணும்னா அதுக்கு இத்தனை கோடி கொடுக்கணும்னா அவங்களும் தான் என்ன செய்வாங்க. சிலருக்கு வந்து அவங்களுடைய மாமனார் வீட்டில் வசதியானவங்களாக இருக்காங்க, யாரோ தொழிலதிபராக இருக்காங்க, அவங்க அதை மேனேஜ் பண்ணுறாங்க. சில ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு, சில ஐஏஎஸ் அதிகாரியை அவன் கிராஸ் ரூட்லேருந்து நாங்களே பார்த்தோம், ஆட்டோவை ஓட்டிக்கிட்டு இருப்பான், பார்ட் டைமாக படித்து ஐஏஎஸ் செலெக்ஷன் ஆகிடுறான். மீன்காரன் வீட்டிலேருந்து பொண்ணு செலக்ட் ஆகி வருது. அதெல்லாம் இதில் தாக்கு பிடிக்க முடியல. சிலர்லாம் இருக்காங்க, திடீர்னு நமக்கே தமிழ்நாட்டில் தெரியும், ஒரு பெண் அதிகாரியாக டகால்னு மாற்றுனாங்க. ஏன்னா அவங்க ஃபைலெல்லாம் தேக்கமா, ஃபைல் ஏன் தேங்குது, நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு ஃபைல் அனுப்புனீங்கன்னா அதெல்லாம் கையெழுத்து போட்டு அனுப்ப முடியுமா?
இப்போ இப்போ
ஸோ அந்த மாதிரி ஐஏஎஸ் அதிகாரிகளாம் இருக்காங்க. நீங்கள் மொத்தம் போதுமா நீங்கள் அவங்க ஏதாவது ஒருத்தர் வந்து நிர்பந்தத்தில் சரி இருந்து இருக்கணுமே அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர் சொன்னார், நான் 30 இடத்துல வேலை பார்த்துருப்பேன், வேணா ஏற்காடு சர்டிஃபிகேட்டை பாருங்கள், எப்பவும் வந்து பிள்ளைங்க வந்து ஸ்கூல் மாறிக்கிட்டே இருக்கும், அது ஒரு 5 ஸ்கூல் 10 ஸ்கூல் மாறிச்சு அப்படின்னு அந்த மாதிரிலாம் இருக்கவங்க இருக்காங்க. அதனால் நான் மொத்தமாக அவங்கள வந்து குறை சொல்ல விரும்பலை, பண்ணக்கூடாது.
சார் அதில் ஒரு குறிப்பாக
ஏன்னா அந்த சிஸ்டத்தையும் நம்ம கெடுத்து விட்டுறக்கூடாதுங்கிறதுக்கு தான் சொல்கிறேன் நான்.
கண்ணா இப்போ இந்த குறிப்பாக ஒரே ஒரு கேள்வி, இந்த ஆண்டு 3 ஆண்டு முடிய போகிறது. உங்களுடைய ஒரு பொருளாதார பேராசிரியர் எத்தனை மார்க் போடும் திமுகவுக்கு? எல்லா துறைகளும், சட்டம் ஒழுங்கு, பணம் டிஸ்ட்ரிபியூஷன், அட்மினிஸ்ட்ரேஷன், அப்புறமா சோசியல் ஹார்மோனி எல்லாம் சேர்த்து எத்தனை மார்க்?
இல்லை, நான் ஒன்று சொல்லட்டுமா? அதாவது நீங்கள் வந்து இந்த இதில் தமிழ்நாட்டில் வந்து மாறி மாறி dmk ஏடிஎம்கே தான் ஆட்சி நடத்தியிருக்காங்க. அதாவது அறுதி பெரும்பான்மை வரும்போது எல்லாருக்கும் ஒரு அதீத தைரியம் வரும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏற்கனவே பெரிய பெரிய பார்ட்டி ஆகிடுறாங்க, நிறைய ஃபண்டு இருக்குது, அந்த ஃபண்டெல்லாம் கலெக்ட் பண்ணிடுறாங்க.
சரி
ஆகையினால் எந்த எலெக்ஷனாலும் ஃபேஸ் பண்ணலாம், ஆட்சியை கலைச்சாலும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஒரு நிலைமையில் இருக்கும்போது அவங்க அதீத அளவில் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் தமிழ்நாட்டுக்கு ஏன் எத்தனை ப்ராஜெக்ட் வருது? ஒரு கேரியிங் கெப்பாசிட்டின்னு ஒன்று ஒன்று நான் ஒரு என்வாரன்மெண்ட் எக்கானமிஸ்ட் அதே சொல்லிடுறேன். கேரியிங் கெப்பாசிட்டி உண்டு. இத்தனை ப்ராஜெக்ட் தான் நடத்தலாம், இத்தனை இண்டஸ்ட்ரி தான் ஒரு ஸ்டேட்டில் இருக்கலாம், ஒரு இடத்துல இருக்கலாம், அதுக்கு தண்ணி வசதி இருக்கா, இட வசதி இருக்கா, மின்சார வசதி இருக்கா, ரோடு அமைப்பு இருக்கா, இவை தாங்கும் சக்தி இருக்கிறதாங்கிற சொல்கிறது தான் அந்த கேரியிங் கெப்பாசிட்டி.
சரி,
இங்கே வந்து எத்தனை இண்டஸ்ட்ரி கடா கடான்னு எல்லா இண்டஸ்ட்ரிக்கும் அப்ரூவல் கொடுக்குறோன்னா அவன் 30% 40% கமிஷன் வர்றதுனால தான் அந்த அப்ரூவல் டக்குன்னு வந்து முடியுது.
புரிஞ்சு.
இது தமிழ்நாட்டுக்கு உள்ள தமிழ்நாடு வளர்ச்சி அடைகிறது வளர்ச்சி அடையுன்னு சொல்கிறோம். இங்கே வந்து என்னென்னா அவங்க புதுசாக ஒன்றத்தை மேலே போட்டுட்டு அது வளர்ச்சி அடைகிற மாதிரி காமிச்சு அடுத்தது ஏங்காமல் போனாலும் கவலைப்பட மாட்டாங்க.
இதுதான் நடந்துகிட்டு இருக்கு பொத்தம் பொதுவாக.
சுப்பிரமணியன் சார், நிறைவு கருத்து.
இது தமிழ்நாட்டுக்கு நான் ஒரு பொருளாதார நிபுணராக, நான் ஒரு பொருளாதார பேராசிரியராக நான் இதை சொல்லணும்னு நிச்சயமாக நினைக்கிறேன்.
ஆமாம் சரி
ஏன்னா திட்டங்கள் கொண்டு வரோம், அந்த இண்டஸ்ட்ரி கூப்பிட்றோம், அங்கே போயிட்டு கொண்டு வந்தோம், இந்த மாலை கொண்டு வந்தோம், அந்த மாலை கொண்டு வந்தோன்னு நீங்கள் மாலாக கொண்டு வந்து இருக்கிற பஸ் ஸ்டாண்டெல்லாம் மாலுக்கெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா மக்கள் கேளம்பாக்கத்துலேயும் அதுக்கப்புறம் செங்கல்பட்டில் போய் தான் பஸ் ஏறணும். இன்னும் ஏர்போர்ட் வந்து காஞ்சிபுரத்துக்கு போகுது. ஏன்னா இடையில இருக்க லேண்டெல்லாம் இவங்கெல்லாம் பட்டா போட்டு விற்றாச்சு. ஆகையினால எல்லா சிட்டியை விட்டு அவுட்டருக்கு தான் போகணும். நம்ம போட்டால் திருநெல்வேலியில் போய் ஏர்போர்ட்டு, சென்னை ஏர்போர்ட் இருந்தாலும் இருக்கும்.
சரி சரி
இதை மாதிரி நிலைமையெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது.
சார் சொல்லு.